அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஈரானில் இருபது நாட்களுக்கு பின்னர் மீண்டும் சர்வதேச விமான போக்குவரத்து ஆரம்பம். ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே சுமார் பன்னிரண்டு நாட்கள் நடந்த மோதல் நீடித்த சூழலில் ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்க வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து ஈரானும் இஸ்ரேலும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து மோதல் முடிவுக்கு வந்தது. இதனிடையே போர் பதற்றம் காரணமாக ஈரானில் சர்வதேச விமான போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் சுமார் இருபது நாட்களுக்கு பின்னர் ஈரானில் மீண்டும் சர்வதேச விமான போக்குவரத்து தொடங்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருந்து புறப்பட்ட விமானம் ஈரானில் நேற்றைய தினம் தரையிறங்கியதாக ஈரான் விமான போக்குவரத்து துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ஈரானின் விமான போக்குவரத்து துறையின் ஸ்திரத்தன்மைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவதாக அவர் குறிப்பிட்டார். இஸ்ரேலுடனான சமீபத்திய போர் பதற்றங்களுக்கு பின்னர் இஸ்ரேல் தனது வான்வெளியை அமைதியாகவும் புத்திசாலித்தனமாகவும் நிர்வகித்து வருவதாக தெரிவித்துள்ள சூழலில் தற்போது ஈரானும் வான்வெளி போக்குவரத்துக்களை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்தாலியின் தலைநகர் ரோமில் எரிவாயு நிலையம் பயங்கரமாக வெடித்ததில் இருபது பேர் படுகாயம். ரோமில் எரிவாயு நிலையம் வெடித்ததில் இருபது பேர் காயமடைந்த சம்பவம் அந்நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்தாலியின் தென்கிழக்கு ரோமில் உள்ள எரிவாயு நிலையம் வெள்ளிக்கிழமை அதிகாலை தீப்பிடித்து மிக பாரியளவில் வெடிவிபத்துடன் வெடித்து சிதறியது. இதனால் அப்பகுதியில் தீப்பற்றி எரிந்ததோடு கரும்புகை மண்டலமும் எழுந்தது. தகவல் கிடைத்தவுடன் உள்ளூர் காவல்துறையினரும் தீயணைப்பு வீரர்களும் அப்பகுதிகளுக்கு விரைந்தனர். அவர்கள் சம்பவ இடத்தை அடைந்ததும் மேலும் இரண்டு வெடிப்புகள் பதிவாகின. இந்த சம்பவத்தில் இருபது பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். அதில் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட எட்டு காவல் அதிகாரிகளும் ஒரு தீயணைப்பு வீரரும் அடங்குவர். பத்து குழுக்கள் சம்பவ இடத்தில் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்ததாக தீயணைப்புத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள கட்டடங்களில் சிக்கியவர்கள் யாரேனும் இருக்கின்றார்களா என சுற்றியுள்ள பகுதி முழுவதும் சோதனை செய்த நிலையில் போலீசார் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்த நிலையில் ஏனையவர்கள் பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். வெடி விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாக கூறப்பட்டுள்ளது. நேபாள நாட்டில் பரவி வரும் புதிய வகை கரோனா தொற்றால் ஏழு நாட்களில் மட்டும் முப்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. நேபாளத்தின் முப்பத்தி ஒரு மாவட்டங்களிலும் கடந்த டிசம்பர் மாதம் முதல் கொரோனா தொற்று மீண்டும் பரவி வருவதாக கூறப்படுகின்றது. இதனால் அந்நாட்டில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை இருநூற்றி நாற்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டோரிடம் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் மூலம் அந்நாட்டில் புதிய வகை கொரோனா வைரஸ் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
இந்த புதிய வகை கொரோனாவுக்கு முதல் முறையாக கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி ஒருவர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் மூன்று பேர் புதிய வகை கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருப்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து அந்நாட்டின் எல்லையில் பதினேழு இடங்களில் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டு பரிசோதனைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவில் ஆண்ட்ராய்டு பயனர்களின் தரவுகளை தவறாக பயன்படுத்தியதாக கூகுள் இழப்பீடு வழங்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் ஒன்று புள்ளி நான்கு கோடி ஆண்ட்ராய்டு பயனர்களின் தரவுகளை கூகுள் நிறுவனம் திருடி தவறாக பயன்படுத்தியதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வழக்கு தொடரப்பட்டது. கூகுள் நிறுவனத்தின் இலக்கு விளம்பரத்திற்காக பயனர்களின் தரவுகளை பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. கலிபோர்னியா சட்டத்தின்படி பயனர்களின் தரவு என்பது அவர்களின் தனிப்பட்ட சொத்து. வாடிக்கையாளர்களின் தொலைபேசிகள் செயலற்றிருக்கும் போது பயன்படுத்தப்படும் தரவுகளுக்கு கூகுள் நிறுவனம் தான் பொறுப்பென்று வாதிடப்பட்டது. இது கூகுளின் தவறான நடத்தையை தீவிரமாக வெளிக்கொணர்கின்றதும் வாதத்தில் கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட ஒன்று புள்ளி நான்கு ஆண்ட்ராய்டு பயனாளர்களுக்கு முன்னூற்றி பதினான்கு புள்ளி ஆறு மில்லியன் டாலர், அதாவது இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு கோடியில் தலா சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி வழங்குவதாக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இருப்பினும் நீதிமன்ற உத்தரவுக்கு மறுப்பு தெரிவித்த கூகுள் நிறுவனம் மேல்முறையீடு செய்யவிருப்பதாக குறிப்பிட்டுள்ளது. தொடர்ந்து தரவு பரிமாற்றங்களால் எந்த ஆண்ட்ராய்டு பயனாளர்களும் பாதிக்கப்படவில்லை என்றும் நிறுவனத்தின் சேவை விதிமுறைகள் மற்றும் தனியுரிமை கொள்கைகளில் பயனாளர்கள் ஒப்புதல் அளித்ததாகவும் கூகுள் நிறுவனம் வழக்கில் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் உள்ள மைக்ரோசாஃப்ட் அலுவலகம் மூடப்பட்டதால் மக்கள் அதிர்ச்சி. உலகளவில் மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனமான மைக்ரோசாஃப்ட் மிகப்பெரிய ஆட்குறைப்பு நடவடிக்கையை எடுத்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் தற்போது ஒன்பதாயிரத்தி நூறு பேரை வேலையிலிருந்து நீக்கியுள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தானில் உள்ள அலுவலகத்தை மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் மூடியுள்ளது. உலகளாவிய மறுசீரமைப்பு, கிளவுட் பேஸ்ட் மாற்றம் போன்ற காரணத்திற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. மைக்ரோசாஃப்டின் இந்த நடவடிக்கை பாகிஸ்தானின் பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் என அந்நாட்டு பொருளாதார வல்லுநர்கள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். ஐரோப்பாவை உலுக்கிய வெப்பம் இதுவரை காணாத அளவை எட்டியுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாரியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐரோப்பிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐரோப்பாவில் முன்னெப்போதும் இல்லாத அளவில் வெப்பநிலை மிகப்பெரிய உயர்வை சந்தித்திருப்பதால் அங்கு மக்கள் மிகப்பெரிய அசாதாரண சூழ்நிலையை எதிர்நோக்குகின்றார்கள். பல நாடுகளில் உச்ச விழிப்பு நிலை விடுக்கப்பட்டுள்ளதுடன் ஸ்பெயினில் அதிக வெப்பம் காரணமாக குறைந்தபட்சம் நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு ஜூன் மாதம் வரலாற்றில் மிக வெப்பமான மாதமாக பதிவாகியுள்ளது. கேட்டலோனியா பகுதியில் மூண்ட காட்டுத்தீ பெரும்பாலும் கட்டுப்படுத்தப்பட்டு விட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. பிரான்சின் பல வட்டாரங்களிலும் கடும் வெப்பம் கவனமாக இருக்கும்படி மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பல நகரங்களில் வெப்பம் நாற்பது டிகிரி செல்சியஸை தாண்டியதால் மின்சார கட்டமைப்புகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வெப்பத்தால் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதாக பிரான்சின் எரிசக்தி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை ஜெர்மனியில் நேர்மாறாக ஆலங்கட்டி மழை பொழிந்து வருவதாகவும் அதற்கெல்லாம் பருவநிலை மாற்றமே காரணம் என்றும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். உலகம் முழுவதும் வெப்பமயமாதல் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் இதை தவிர்க்க சரியான நடவடிக்கைகள் எடுக்காவிட்டால் பல்வேறுபட்ட நாடுகள் வரலாறு காணாத வெப்பநிலையால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பல வருடங்களாக எச்சரித்த சூழ்நிலையில் தற்போது ஐரோப்பிய மக்கள் மிகப்பெரிய வெப்பநிலையால் வாட்டி வாதைக்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் நடத்திய கொடூரமான தாக்குதலில் முன்னூற்றி இருபத்தி ஆறு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். முப்பத்தி ஐந்து குழந்தைகள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் கொன்று குவித்துள்ளமை பாலஸ்தீனர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் காசாவில் தன்னுடைய கொடூரமான இனப்படுகொலையும் காசா மக்கள் மீதான கொலைக்கரத்தையும் உடனடியாக நிறுத்தும்படி ஈரான் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு நேரடியான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. காசா மீதான ஆக்கிரமிப்புகளையும் படுகொலைகளையும் நிறுத்துமாறு ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் புதிய தளபதி இஸ்ரேலுக்கு காலக்கெடுவை வழங்கியிருப்பதுடன், இல்லையென்றால் எங்கள் பதில் நீங்கள் முன்பு எதிர்கொண்டதை விட இதுவரை பார்க்காத அளவில் இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். காசாவில் கடந்த சில நாட்களாக இஸ்ரேலின் தாக்குதல்கள் மிக பெரும் பேரழிவுகளை மக்களுக்கு ஏற்படுத்தியுள்ள சூழ்நிலையில் ஈரான் இராணுவ தளபதி இஸ்ரேலை நேரடியாக எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு காசா, கான் யூனிஸ் மற்றும் ராஃபா பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை ஹமாஸ் போராளிகள் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் அண்மைய சில வாரங்களாக இஸ்ரேலிய இராணுவத்திற்கு பாரிய இழப்புகள் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் காசா நகரத்தில் உள்ள இஸ்ரேலின் கட்டளை மையத்தை தாங்கள் தகர்த்திருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. காசா நகரத்தின் தூஃபா சுற்றுப்புறத்திற்கு கிழக்கே அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேலிய மெர்காவா டேங்கிகளை ஹமாஸ் ஆயுத பிரிவு தகர்த்திருப்பதுடன் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கட்டளை மையமாக செயற்பட்ட பகுதிகளின் மீது சரமாரியான செல் தாக்குதல் நடத்தியதில் அந்த கட்டளை மையம் முற்றாக பாதிக்கப்பட்டிருப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. டெலிகிராமில் வெளியிடப்பட்ட ஹமாஸ் அறிக்கையில் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருப்பதுடன் தொடர்ச்சியாக காசாவில் ஆக்கிரமிப்பு படைகளை எதிர்த்து ஹமாஸின் அல்கசாம் போராளிகளும் இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் போராளிகளும் ஒருங்கிணைந்த தாக்குதல்களை நடத்தி வருவதாகவும் இதனால் முன்னெப்போதும் இல்லாத இழப்புகளை இஸ்ரேலிய படைகள் காசாவுக்குள் சந்தித்திருப்பதாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படலாம் என்று பொதுவாக கூறப்பட்டாலும் இஸ்ரேலிய தரப்பிலோ ஹமாஸ் தரப்பிலோ போர் நிறுத்தம் குறித்த உறுதியான தகவல்கள் எதுவும் இன்னமும் வெளியிடப்படவில்லை.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.